வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து புக்கில் இருக்க பொருளியல் ஓர் அறிமுகம் அப்படிங்கிற லெசன் தான். சிக்ஸ்த்து புக்கில் எக்கனாமிக்கில் என்ன கொடுத்துருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இந்த லெசனை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்கப்பா. இதில் முக்கியமான ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஸ்டினில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்து புக்கை படிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு நமக்கு ரொம்ப சங்கடமாக போயிடும். சிக்ஸ்த்து புக்கு தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. அதில் வந்து கண்டென்ட் வந்து ஓரளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் ரீட் பண்ணும்போது சிக்ஸ்த்து புக்கை நீங்கள் ரீட் பண்ண வந்து ரொம்ப மஸ்ட்டுப்பா. அதனால் நீங்கள் சிக்ஸ்த்து புக்கை கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். இப்போ வாங்க, இந்த லெசனில் நமக்கு என்னென்ன முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்கிறத மட்டும் தான் சொல்ல போகிறோம். நீங்கள் புக்கு வந்து சிக்ஸ்த்து சோசியல் புக் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து வச்சு நம்ம ஹைலைட்டர் பண்ணியிருக்க இடத்த நீங்கள் வேணால் ஹைலைட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் நோட்ஸ் எடுப்பேன் அப்படின்னா ஒரு பென்னும் ஒரு பேன் ஒரு பென்னும் ஒரு நோட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வேணால் நோட்ஸ் எழுதிக்கோங்க. எல்லாமே வரிக்கு வரி வாசிக்க போகிறது இல்லைப்பா. இதில் நமக்கு என்ன எக்ஸாம் ஓரியன்டாக தேவை அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வாங்க இந்த லெசனுக்குள்ளே போகலாம். சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சேமிப்புனா என்னது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளவு செலவு இருக்கோ அவ்வளோ செலவழிச்சது போக நம்ம எதிர்காலத்துக்கும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து வைக்கிறது தான் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாவி தோன்றக்கெடும் அப்படின்னு வள்ளுவரோட ஒரு குறள் சொல்லியிருக்காங்க. அதாவது தன் செல்வத்தின் அளவு வந்து அறிந்து அதற்கேற்ப வாழாதவனுடைய வாழ்க்கை வந்து பல வளங்களும் இருப்பது போல தோன்றி உண்மையில் இல்லாதவனாய் பின்பு அப்பொய் தோற்றமும் இல்லாமல் அழியும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு வருமானம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற அளவை அறிஞ்சு அதுக்குள்ள நீ குடும்பம் பண்றதுக்கான வழியை பாருப்பா, அப்படி இருந்தாதான் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உனக்கு வந்து எல்லாமே இருக்கிற மாதிரி தான் தோணும். அப்படின்னா கடைசியில வந்து உனக்கு இழ எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் நீ இழந்து நிற்க வேண்டிய நேரம் வந்துடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நாடுகளும் அதோட நாணய மதிப்பும் கொடுத்துருக்காங்கப்பா. இது வந்து அட்டவணையை பூர்த்தி செய்தல்னு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்காக வந்து நான் எடுத்துட்டு வந்தேன் நெட்ல சர்ச் பண்ணி. இதை பாருங்க, ஜெர்மனி அப்படிங்கிறதுக்கு நாணய மதிப்பு என்னன்னா யூரோ, பிரேசிலுக்கு வந்து ரயால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து ரூபாய், அர்ஜென்டினாக்கு வந்து பெசோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிவானுக்கு சீனாக்கு வந்து யுவான் சொல்லியிருக்காங்க. இல்லை பிரேசில் பார்த்துக்கோங்க ரயால், அர்ஜென்டினாக்கு வந்து பெசோ. பேசாம இரு, அவசரமா எங்க போகணுமா பேசாம இரு, நம்ம போயிடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெர்மனிக்கு வந்து யூரோ. நெக்ஸ்ட் பாருங்க, முதல்நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. ஏன்னா முதல்நிலை தொழில்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டு இரண்டாம் நிலை தொழிலை ஒன்று உள்ள வச்சிருவாங்க. இது நம்ம படிக்காம விட்டுட்டோம்னா அதை நம்மளால அட்டன் பண்ண முடியாது.
உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதுதான் முதல்நிலை தொழில்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம சாப்பாட்டுக்கும் நம்ம தொழில் செய் நம்மளோட தொழில் செய்வதற்கு தேவையான உற்பத்தி பொருளான மூலப்பொருளை உற்பத்தி செய்யறது தான் முதல்நிலை தொழில்ங்கிறாங்க. அதுல எது எது அடங்குதுன்னு பாருங்க. வேளாண்மை, கால்நடை வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்க தொழில், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவை சேகரித்தல் மற்றும் மரம் வெட்டுதல் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம ஃபேக்டரிக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே, அப்புறம் ப்ளஸ் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு என்னென்ன தேவை அது எல்லாமே தயாரிக்கிறது தான் முதல்நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் நிலை தொழில்கள் சொல்லியிருக்காங்க. முதல்நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருள்களில் இருந்து இயந்திரங்கள் முதல் அன்றாட தேவைக்கான பொருள்கள் வரை பெருமளவில் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறாங்க உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எல்லாமே வந்து நம்ம தேவைக்குரியதை எல்லாமே நம்ம மிஷினை வச்சுதான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அன்றாட தேவை பொருள் கூட நம்ம இப்ப மிஷினை தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு தோசை மாவு அரைக்கணும், ஒரு சட்னி அரைக்கணும் கூட கூட நம்ம கிரைண்டர் மிக்சியை தானே நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த கிரைண்டர் மிக்சியை வந்து தயாரிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஃபேக்டரி தேவைப்படுது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இப்ப எல்லாமே இயந்திரமயமா ஆயிப்போச்சு. அதை வந்து இரண்டாம் நிலை தொழில் அப்படிங்கிறாங்க. அதாவது ஃபேக்டரியை வந்து இரண்டாம் நிலை தொழில்னு சொல்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள், மூலதனம், உடைமை ஆகியவற்றின் அடிப்படையில் தொழில்களை வந்து வகைப்படுத்துறாங்க. அதாவது அந்த உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள் எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து தொழிலை வந்து வகைப்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க. வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள். வேளாண் அப்படின்னா என்ன? நம்ம விவசாயம் தானே. அந்த விவசாயம் அடிப்படையில என்னென்ன கிடைக்கும்? பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல், இதெல்லாம் எப்படி வரும்? வேளாண் அடிப்படையில தானே வரும். அதைத்தான் வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள்னு சொல்றாங்க. காடு சார்ந்த தொழிற்சாலைகள், அதாவது காட்டுல இருந்து கிடைக்கக்கூடியதெல்லாம் வச்சு காடு சார்ந்த தொழிற்சாலைகள் அப்படிங்கிறாங்க. காகித தொழில், மரச்சாமான், கட்டுமான பொருட்கள், இதெல்லாம் காடுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருள். இந்த வேளாண் அடிப்படை பொருளுக்கும் காடு சார்ந்த பொருளுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்கப்பா. வேளாண்னா நம்ம விவசாயம் பண்றதுல இருந்து கிடைக்கிறது, காடு சார்ந்த பொருள்னா காடுல இருந்து நமக்கு டைரக்டா கிடைக்கிறது. அதை பிரிச்சு பார்த்துக்கோங்க. கனிம தொழிற்சாலைகள்னா சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். சிமெண்ட்டு, இரும்பு, அலுமினியம்னா தயாரிப்பாங்கல்ல, அந்த தொழிற்சாலைலாம் கனிம தொழிற்சாலை. கடல்சார் தொழிற்சாலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் உணவு பதப்படுத்துதல் வந்து கடல்சார் தொழிற்சாலை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு கூற்று காந்தியடிகள் சொல்லியிருப்பாங்க பாருங்க, கிராமங்கள் தான் நம் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா காந்தியடிகள் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் மூன்றாம் நிலை தொழில் பாருங்க. முன்னர் கூறிய இரண்டு நிலைகளிலுமே தொழிற்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருளை வந்து, அதாவது ஒரு ஃபேக்டரியில வந்து ஒரு பொருளை உற்பத்தி செய்யறாங்க, அப்படி உற்பத்தி செஞ்ச பொருளை வந்து தேவையான மக்களுக்கு வந்து கொண்டு சேர் கொண்டு சேர்க்கிறாங்க இல்லைங்களா? அப்படி கொண்டு சேர்க்கறதுக்கு அவங்க வந்து சேவை செய்யறாங்க பாத்தீங்களா? அந்த சேவை துறையைத்தான் மூன்றாம் துறை அப்படின்னு சொல்றாங்க. மக்களின் அன்றாட தேவைகளை வந்து சேவைத்துறை வந்து வழங்குது அப்படிங்கிறாங்க. இதுல போக்குவரத்து பாருங்க, சாலை, ரயில், கடல், ஆகாயம் இது எல்லாம் வழியா நமக்கு போக்குவரத்து நடக்குது. தொலைத்தொடர்புனாங்கன்னா அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம், இது ஃபுல்லா தொலைத்தொடர்பு நடக்குது.
வர்த்தகம்னு பார்த்தீங்கன்னா பொருள்களை கொள்முதல் செய்தல், விற்பனை செய்தல், இது எல்லாமே நமக்கு வர்த்தகம். வங்கி வந்து பணப்பரிமாற்றம், வங்கி சேவைகள், இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா இதில் புக் பேக்லேயே ஒரு கொஸ்டின் இருக்குது, அதனால இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம இப்போ பார்த்த இந்த மூன்று நிலை தொழில்கள் தான்ப்பா இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இதில் பாருங்க, கலைச்சொற்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நுகர்வோர் அப்படின்னா பொருட்களை பயன்படுத்துவோர்னு சொல்லியிருக்காங்க. குடியிருப்புகள்னா மனிதர்கள் வாழும் இடம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து புக் பேக் பாருங்க. தானியங்களை உற்பத்தி செய்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்நிலை தொழில் புரிவோர். தேன் சேகரித்தல் யாரோட தொழில்னா முதன்மை தொழில். மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருளாக மாற்றுவது என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் நிலை செயல்பாடு. காந்தியடிகளின் கூற்றுப்படி கிராமங்கள் தான் என்னது நம் நாட்டின் முதுகெலும்பு. இன் தமிழ்நாட்டில் வந்து எத்தனை சதவீத மக்கள் வந்து நகர்ப்புறங்களில் வாழ்கிறாங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீத மக்கள் வந்து நகர்ப்புறத்தில் வாழ்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கால்நடை வளர்ப்பு அப்படின்னா முதல்நிலை தொழில். உணவு பதப்படுத்துதல்னா வேளாண் சார்ந்த தொழில். பருத்தி ஆலையும் வேளாண் சார்ந்த தொழில் தான் வரும். இரும்பு எஃகு ஆலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தொழில். தொலைபேசி வந்து சேவை அப்படிங்கிறதுல வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சிறிய அளவிலான தொழிற்சாலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்நடை வளர்ப்பு. காடு சார்ந்த தொழிற்சாலைனா காகித தொழிற்சாலை. சேவைகள்னா தகவல் தொழில்நுட்பம். வங்கி அப்படின்னா பரிவர்த்தனை. அந்த மூன்றாம் தொழில் நமக்கு பிரித்து கொடுத்துருந்தாங்கல்ல, அதுதான்ப்பா வங்கினா பரிவர்த்தனை. கவனமாக பார்த்துக்கோங்க. வேளாண்மை என்பது டேஸ் நிலை தொழில்னா முதன்மை நிலை தொழில். பொருளாதார நடவடிக்கைகள் எதன் அடிப்படையில் வந்து பிரிக்கிறாங்கன்னா அதனோட பயன்பாடு அடிப்படையில் தான் பிரிப்பாங்க. சர்க்கரை ஆலை வந்து அது தொழிற்சாலையை வர்றதுனால இரண்டாம் நிலைத்துறை. வேளாண் சார் தொழிற்சாலை எதுன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி ஆலை. மரஜாமான்கிறது காடு சார்ந்த தொழிற்சாலையில் வந்துடும். பால் பண்ணை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கூட்டுறவுத்துறை நிறுவனம் தான். இதோட இந்த லெசன் முடியுதுப்பா. இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிட்டோம். அடுத்த வீடியோட அடுத்த லெசன் பார்க்கலாம். Thank you.